ஓம் பூர் போஸ்வக தட்சவிதர் வரேணியம் பர்கோதே வசிய தீமகி தீயோன பிரசோதயாத்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். எங்கேருந்து வரீங்க?
நான் நாகர்கோவிலிருந்து வரேன்.
ஓஹோ, சரி சரி சரி. ரொம்ப சந்தோஷம்.
சாரோட எபிசோட் நிறைய பார்ப்பேன், யூடியூப்பில் நிறைய பார்ப்பேன், ஃபுல்லும் பார்த்துட்டு தான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓஹோ, சரி சரி. ஓ ரைட்டு.
சரி சார்.
டாக்டர் சோழா டிவி பார்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம், டிவி பார்ப்போம்.
சரி சரி.
சரி சார், நான் வந்து எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அதான் சாரை பார்க்கலான்னு வந்தேன், ஐயா பார்க்கலான்னு வந்தேன்.
ம், அப்படியா? சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன செய்யுது?
எனக்கு வந்து இந்த நெக் பெயின்.
ஓஹோ, கழுத்து பகுதியில் அந்த அந்த சைடில் வலி இருக்கா?
ஆமாம், கழுத்து, ஆமாம், நெக் பெயின். ஆமாம், வலி இருக்கு. ஆமாம், அதான் ஐயாவை பார்க்க வந்தேன்.
சரி சரி சரி. ரொம்ப இது இங்கே வந்துட்டாலே நல்லா போயிடும். முதல் கட்டம்.
ஆ சரி சார். சரி ஐயா.
என்ன சிகிச்சை இது வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க?
நான் சிகிச்சை வந்து ஃபிசியோதெரப்பி ஒரு 10 வாட்டி போயிருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு, ஃபிசியோதெரப்பி.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், ஸ்கேன் பண்ணேன்.
எதுவும் ஸ்கேன் ஏதாவது பண்ணீங்களா? எக்ஸ்ரே
ஸ்கேன் பண்ணால் தான் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை சொன்னாங்க, சின்ன ஒரு சவு ஏதோ ஏதோ ஆமாம், சின்ன ஒரு சவு பிரச்சனை சொன்னாங்க.
செவ்வில் பிரச்சனைன்னாங்க. சரி சரி சரி. என்ன டூ வீலரெல்லாம் நிறையா ஓட்டுவீங்களா?
ஆமாம், டூ வீலர் ஓட்டுவேன். அது
ம். வேறு என்ன செய்கிற வேலை? வெயிட்டு எதுவும் தூக்குறது உண்டா?
இல்லை அந்த மாதிரி.
அல்லது வெயிட் லிஃப்ட்டு இந்த மாதிரி ஏதாவது உடற்பயிற்சி?
ஆமாம், எக்ஸசைஸ், உடற்பயிற்சிகள், விளையாட்டுகள். ம் இருக்கு.
அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆ
ஏன்னா நல்லா ஆரோக்கியமான உடம்பாக தான் தெரியுது ஆளை.
ம் சரி.
ஆனால் இதெல்லாம் வந்தால் ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணிக்கிறதுன்னு அர்த்தம்.
ஆ புரியுது.
புரியுதா? இந்த கை வலி வருதா?
அந்த கை லைட்டாக ஒரு குளைச்சல்.
கையை காட்டுங்க, ஆடி பார்ப்போம். மோஷனெல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதா?
மோசம் நல்லா பரவாயில்ல.
ரெண்டு வேளையா ஒரு வேளையா?
2 வேளை ஈவினிங்.
காலை சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க?
அது டைம் 9 o'clock ஆகும், 10 o'clock, அது டைம் இல்லை.
அதான் நேரம் இல்லை, நினச்ச நேரம் மதியம் சரியான டைமுக்கு சாப்பிட்றதில்ல.
ஆமாம், மதியமும் டைம் மாதிரி தான் சாப்பிட்றது. ஆமாம் ஆமாம்,
சரி, இரவும் அப்படித்தான். தூக்கம்
தூக்கம் லேட் ஆகும். டைம் அதான் டைமிங் கிடையாது.
எத்தனை மணி?
12 o'clock.
சரி, நீங்கள் என்னுடைய வீடியோக்களில் நான் சொல்கிறேன், பஞ்சபூதம்னா அது எப்படி செயல்படுது, எப்போ சாப்பிடணும், எப்போ தூங்கணும்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் சொல்கிறீங்க.
ஸோ அப்புறம் நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், ஃபாலோ பண்ணல, இது நடக்கிறேன், ஃபாலோ பண்ணுறேன்.
இனிமையாவது அதை பார்த்து மாதிரி நடப்பீங்களா? நடந்தால் இந்த வலியை நிப்பாட்டிடலாம்.
நிப்பாடலாம். ஆ சரி சரி.
இதுக்கு நான் வந்து ஒரு தொடு சிகிச்சை, அடுத்தது ஆயில் மசாஜ் பண்ணால் இப்போ நின்றுடும்.
சரிங்க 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 சரிங்க.
ஆனால் திருப்பி வரும்.
ம்
தொடர்ந்து நம்ம தைலம் வாங்கிட்டு போங்க, அதை பயன்படுத்துங்க.
ஆ சரி சரிங்க.
ஒரு 15 நாள் பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. இப்போ உங்கள் வலிக்கு நாடி பார்த்துட்டேன்.
ஆ சரிங்க ஐயா.
இப்போ ஒரு 15 நாளைக்கு ஒரு தைலம் தரேன், ஒரு சிகிச்சை பண்ணி தரேன், பண்ணி விட்றேன்.
சரிங்க சரிங்க சரிங்க
அதை பயன்படுத்தி பாருங்கள்,
சரிங்க.
நல்லா ஆகிடும். அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்துருங்கப்பா. அப்படியே ஒரு ரெண்டு பக்கமும் நிமிர்ந்துருங்க. இந்த பக்கம் தான் எனக்கு வலி, இந்த பக்கம் ஏன் தேய்க்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இது வர்மத்தில் இது ஒரு முறை. நல்லா நிமிர்ந்து கழுத்தை வைங்க.
இப்போ விட்டுடும் பாருங்க. அப்படியே ரைட். வலிக்குதா? ஆ, நேரா நேரா. ரைட். திரும்புங்க, நிமிருங்க. நேரா தூக்குங்க. இந்த கை வலிக்குதா? அப்போ இப்போ கை எப்படி தூக்குங்க? எல்லாம் ஆ தூக்குங்க. எப்படி இருக்குது வலி?
பரவாயில்ல.
நல்லா ஆகிடும். தைலம் வாங்கிக்கிங்க. நம்ம தைலம் வர்ம தைலம் பயன்படுத்துங்க.
சரி
நான் சொன்ன மாதிரி இனிமேல் சிலதை செய்யணும், சில செய்யாமல் இருக்கணும்.
சரி, கண்டிப்பாக. சரி,
ஒரு முத்திரை சொல்லித்தரேன், அந்த முத்திரையை செய்யணும்.
சரிங்க. சரி,
அடிக்கடி காலையில் சாயந்தரம்.
டெய்லி காலையில் சாயங்காலம்
ஆமாம், இங்கே பாருங்கள், இந்த கையை எப்படி வைங்க, இந்த விரலை மட்டும் இப்படி மேலே வைங்க, அவ்வளோதான். கூட்டி பிடிக்கணும். ஆ இல்லையே.
இப்படியா?
ஆ ரைட்.
சரிங்க.
இது லிங்க முத்திரை, சூரிய முத்திரைன்னு சொல்லுவாங்க.
எங்கே?
இது உடம்பை சூடாக்கும், இருக்கிற கெட்ட கொழுப்புகளெல்லாம் கரைச்சி நல்லபடியாக உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
சரியா,
இதை செய்யலாம். வெய்ய நாளில் அதிக நேரம் செய்யக்கூடாது, மழை நாளில் நிறைய நேரம் செய்யலாம்.
செய்யக்கூடாதா? எவ்வளோ நிமிஷம் பண்ணணும் இது போல்?
சளியெல்லாம் பிடிக்காது, நல்லா இருக்கும். 2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷம் பண்ணுங்க போதும்.
ஆ சரி, ஓகே. சரியா, நன்றியா, வணக்கம்.
நல்லா இருக்குல்லையா?
ஆ நல்லா இருக்கு, குறைச்சலாம்.
சந்தோஷம், நல்லா ஆகிடும்.
சரி சரியா, ஓகே, வணக்கம்.
தொடர்பில் இருங்க. வணக்கம்.